ஒரு சிட்டுக்குருவி மரக்கிளை ஒன்றில் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டு இருந்தது. அப்போது யமதர்மராஜா அந்த குருவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தார். இதை கவனித்த கருடன், ஆஹா, குருவிக்கு போதாத காலம் வந்துவிட்டது என்று எண்ணி அதை காப்பாற்ற நினைத்து பல மைல் தூரத்தில் உள்ள ஒரு மரப்பொந்தில் அந்த குருவியை வைத்துவிட்டு, நல்ல வேளை இந்த குருவியை காப்பாற்றிவிட்டோம் என்று நினைப்பதற்குள் அந்த மரத்தில் இருந்த பாம்பு அந்த குருவியை தின்றுவிட்டது. யமதர்மராஜா கருடனை பார்த்து, இங்கு இருக்கின்ற குருவி இன்னும் பத்து நிமிடத்தில் பல மைல் தூரத்தில் உள்ள ஒரு பாம்புக்கு எப்படி இரையாகும் என்று நான் கவனித்து கொண்டே இருந்தேன். அந்த குருவியின் விதி உன் மூலமாக தன் கர்மாவை முடித்து கொண்டது. யாருக்கு எப்போது எங்கு மரணம் என்று எழுதப்பட்டதோ அதை யாராலும் மாற்ற முடியாது என்று கருடனுக்கு புரிய வைத்துவிட்டு யமதர்மராஜா அங்கிருந்து மறைந்தார்.